ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான நூல் ஸ்ரீ சாய் சச்சரிதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு புனிதமான உண்மையான விஷயத்தை தான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என் கூட சேர்ந்து நீங்கள் அனைவருமே தரிசனம் பண்ண போகிறீங்க சாய்ராம். அதுக்கு முன்னாடி பாபாவை பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்து இந்த வீடியோ பதிவில் போகலாம். பாபா இனம், மொழி, மதம், பேதம் இது எல்லாம் கடந்த ஒரு சத்குரு, ஒரு சத்புருஷன் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா சாய்ராம். நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா அவர் மகா சமாதி அடைய போகிறது, அதாவது 4 மாதம் கழித்து பாபா மகா சமாதி அடைய போகிறத முன்கூட்டியே பாபா வந்து ஒரு மனிதர்களை சொல்லி அதை வந்து அவுரங்காபாத்தில் சார்ந்த பனேமியா தர்காவில் இருக்கும் பனேமியா கிளை சொல்லிடு அப்படின்னு பாபா ஷிரடியில் ஒரு நபரை வந்து தேர்ந்தெடுத்து அந்த நபருக்கையில் பாபா 4 கோழிகளை வாங்கிட்டு வா சொல்கிறாரு. அந்த 4 கோழிகளும் பாபா தோரகமாயில சமைச்சு அதே போல் சப்பாத்தி எல்லாம் சமைச்சு அந்த குறிப்பிட்ட நபரிடம் பாபா கொடுத்து அனுப்புகிறாரு. அதே போல் வந்து பாபா சில குறிப்புகள் அந்த நபரான சொல்லுவார். நீ வந்து பனைமையாக்களை கொடுக்கும் பொழுது இந்த சப்பாத்தியும் அதே போல் இந்த கோழிக்கறியும் பனைமையாக்களை கொடுக்கும் பொழுது நான் சொன்ன விஷயத்த சொல்லிடு அப்படின்னு பாபா சொல்லுவார். அப்போ பாபா ஒரு குறிப்பு சொல்லுவார். என்னன்னா, நீ அவுரங்காபாத்துக்கு போய் பனேமியாவை பார்க்கும் பொழுது செவ்வந்திய பூ வந்து அவருக்கு கழுத்தில் மாலையாக போடணும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி 9வது நாள் அல்லா ஏற்றின துணியை அல்லாவே எடுத்துக்கினாரு அப்படின்னு இந்த குறிப்பை பனைமையக்களை நீ சொல்லிடுன்னு பாபா சொல்லுவார். இப்போ இந்த சாயண்ணா கையில் பாருங்கள், ஒரு ருத்ராட்ச மாலை இருக்கும். இந்த மாலை பாபா தன்னுடைய திருக்கரங்களில் பயன்படுத்தின மாலை. அதே போல் அந்த நபராண்ட பாபா கோழிக்கறி சமைச்சு கொடுத்தார்ல, அந்த பாத்திரம் இந்த பாத்திரம் தான். இப்போ பாபா கொடுத்த அந்த குறிப்பு பனைமையா தர்கா பற்றி நம்ம தரிசனம் பண்ணலாம். இந்த பனைமையா தர்கா அவுரங்காபாத்தில் எங்கே இருக்குது, பாபா எப்படி இந்த குறிப்புகள்லாம் கொடுத்தாரு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சாய்ராம். ஓம் சாய்ராம்.
சைரம், இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த புனிதமான தர்கா பார்த்தீங்கன்னா நம்ம அவுரங்காபாத்தில் மினி தாஜ்மஹால் இருக்குது. மினி தாஜ்மஹாலிருந்து கரெக்டாக நீங்கள் ஒரு 4 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா கரெக்டாக ஹஸ்ரத் பனேமியா தர்காவுக்கு நீங்கள் வந்துட முடியும். இந்த ஹஸ்ரத் பனேமியா தர்காவுக்கும் நம்ம பாபாவுக்கும் என்ன ஒரு ருணால பந்தங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறோம். சைரம், பாபா மகா சமாதி அடைஞ்சிருப்பார். அதாவது 1918 அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி புண்ணிய விஜயதசமி திதி என்று பாபா மத்தியானம் 2:30க்கு மகா சமாதி அடைஞ்சிருப்பார். இது சாய் பக்தர்களுக்கு எல்லாமே தெரியும். சைரம், அதே போல் பாபா மகா சமாதி அடையிறதுக்கு சரியாக 4 மாதத்துக்கு முன்னாடி தோரகமாயில பாபா வந்து ஒரு நிகழ்வை ஏற்படுத்துகிறாரு. அது என்னன்னா, தோரகமாயில பாபா கூட அப்பா பில் சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காரு. அவர்கிட்ட பாபா கடைவீதிக்கு போயிட்டு 4 கோழிகளை வாங்கிட்டு வான்னு பாபா உத்தரவிடுறாரு. இந்த மனிதரும் பாபாவை சொல்லுக்கிணங்க நேராக ஷீரடியில் இருக்க கடைவீதிக்கு போயிட்டு 4 கோழிகளை வாங்குறாரு. அப்படி அந்த அப்பா பில் 4 கோழிகளை வாங்கும் பொழுது அவருடைய மனசில் ஒரு எண்ணம் தோன்றுது, பாபா ஏன் 4 கோழிகளை வாங்க சொல்றாரு, ஒருவேளை தோரகமாயில நிறைய விருந்தினர்கள் வராங்க, அதனால பாபா சமைக்க வாங்கிட்டு வர சொல்லியிருப்பார் சொல்லிட்டு இவரும் அந்த 4 கோழியுடன் தோரகமாய்க்கு வருவார். உடனே பாபா தோரகமாயில இந்த 4 கோழிகளும் சமைப்பார். கூடவே பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் சமைப்பார். அங்கே இருக்க பக்தர்கள் எல்லாம் பாபாவை சமைச்சு இந்த உணவுகள்லாம் தனக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் பாபா அந்த நேரத்தில் தோரகமாய்க்கு ஒரு நபர் பாபாவை தரிசனம் பண்ண வருவார். அவர் வேற யாருமே இல்லை, நம்ம பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் படே பாபா. அவருடைய மகன் பார்த்தீங்கன்னா திரு கஷிம் வந்து அந்த இடத்துல வருவார். திரு கஷிம் பாபாவை வணங்க நேரத்தில் பாபா வந்து திரு கஷிமை கூப்பிடுவார், இங்கே வாப்பான்னுவார். பாபா வந்து திரு கஷிம் கையில் ரூபாய் 250 பணத்தை கொடுத்து பாபா சமைச்ச தோரகமாயில பாபா மசீதில் சமைக்கிறாருல்ல அந்த 4 கோழிகளும், அந்த சமைச்ச 4 கோழிகளும் ஒரு பாத்திரத்தில் போட்டு, அதே போல் அவர் கையால் சமைச்ச அந்த சப்பாத்திகளும் ஒரு பாத்திரத்தில் போட்டு பாபா வந்து கொடுக்குறாரு. கொடுக்கும் பொழுது பாபா சில குறிப்புகள் சொல்கிறாரு. நீ வந்து இங்கே இருந்து நேராக அவுரங்காபாத்துக்கு போ, அங்கே அவுரங்காபாத்தில் சம்சுதீன் மியான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, அவரை போய் நீ பாரு. அவரை பார்த்த பிறகு நீங்கள் 2 பேரும் அல்லாஹ்க்கு தொழுகை நடத்துங்க. அல்லாஹ்க்கு தொழுகை முடித்த பிறகு நேராக அவுரங்காபாத்தில் ஹஸ்ரத் பனேமியா தர்காக்கு போங்க, அங்கே பனேமியாவை பாருங்க. அவரை பார்க்கும் பொழுது அவர் கழுத்தில் செவந்தி மாலை போடுங்க. செவந்தி மாலை போட்ட பிறகு அவருக்கு நான் சில குறிப்புகளை சொல்கிறேன். அதாவது 9ஆம் தேதி 9வது நாள் அல்லாஹ் ஏற்றின துணியை அல்லாவே எடுத்துக்கினாரு அப்படின்னு நீ அவராண்ட சொல்லணும் அப்படின்னு பாபா திரு கஷிம்களை சொல்லி அனுப்புவார். திரு கஷிமும் அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அவுரங்காபாத்துக்கு போயிடுவார். அங்கு வந்து பார்த்தீங்கன்னா திரு சம்சுதீன் மியானை சந்திப்பார். சம்சுதீன் மியானும் பாபா சொல்லுக்கிணங்க அங்கு அல்லாவுக்கு நமாஸ் பண்ணுவாங்க. நமாஸ் பண்ண கையோடு அவங்க பார்த்தீங்கன்னா ஹஸ்ரத் பனேமியா தர்காவுக்கு வருவாங்க. அப்போ பனேமியா தர்கால எண்ணற்ற பக்தர்கள் வந்து பனேமியாவுடைய ஆசீர்வாதத்துக்காக காத்துட்டு இருப்பாங்க. இந்த பனேமியான்றவர் யார் அப்படின்னு சொன்னால் நம்ம பாபா போல அவரும் ஒரு மகான் தான். நம்ம பாபாவுக்கும் இவங்களும் பார்த்தீங்கன்னா ஜாதி, மதம், இனம், மொழி இதையெல்லாம் கடந்த ஒரு சத்குருகள், ஒரு சத்புருஷர்கள்.
இவங்களை பார்க்கறதுக்காக இவங்க ரெண்டு பேர், அதாவது திரு கஷிம் அதே போல் சம்சுதீன் மியான் ரெண்டு பேரும் பாபாவுடைய குறிப்புகளை கொண்டு இந்த தர்காக்கு வராங்க. இந்த தர்காக்கு வந்த பிறகு ஒன் பை ஒன்னாக லைனில் நிற்கிறாங்க பனைமையாவை சந்திக்கிறதுக்காக. இந்த நேரத்தில் பனைமையாவை சூழ்ந்து அரேபிய மக்கள் எல்லாமே உட்கார்ந்துருக்காங்க. இந்த நேரத்தில் பனைமையா என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய ஒரு கையை தூக்கி வானத்தில் உயர்த்தி காட்டிகிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்திலலாம் அரேபிய பக்தர்கள்லாம் அவரை தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அரேபியன் பக்தர்கள் பின்னாடியே இவங்க ரெண்டு பேரும் போவாங்க. அதாவது திரு கஷிமும் அதே போல் திரு சம்சுதீன் மியானும் போயிட்டு திரு பனைமியாவை தரிசனம் பண்ணுறதுக்கு போவாங்க. இவங்களுடைய நேரம் வரும், பனைமியா கீழே போவாங்க. அப்போ பனைமியா கழுத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வந்தி மாலை ஃபஸ்ட்டு போடுவாங்க. செவ்வந்தி மாலை போட்ட பிறகு பாபா கோழிக்கறியை வந்து ஒரு பாத்திரத்தில் சமைச்சு கொடுத்துருப்பாரு. அதே போல் சப்பாத்தியும் கொடுத்துருப்பாரு. இதை வந்து ஷிரடியில் தோரகமாயில வசிக்கும் பாபா உங்கள் கையில் கொடுக்க சொன்னார். கூடவே பாபா வந்து ஒரு குறிப்பை கொடுத்துருக்காரு. அந்த குறிப்பை உங்கள் கையில் சந்திக்கும் பொழுது இந்த குறிப்பை சொல்ல சொல்கிறாரு சொல்லிட்டு திரு கஷிமும் அதே போல் சம்சுதீன் மியாவும் பனைமியா கையில் சொல்லுவாங்க. அப்போ அந்த குறிப்பு பனைமியா என்ன குறிப்பு பாபா கொடுத்தாரு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கஷீம் கையில் பனைமியா கேட்பார். அப்போ கஷீம் சொல்லுவார், 9வது நாள் 9வது தேதி அல்லாஹ் ஏற்றின துணியை அல்லாவே எடுத்துக்கினாரு அப்படின்னு பாபா சொல்ல சொன்னார் அப்படின்னு கஷீம் வந்து சொல்லுவார். அப்போ இந்த பனைமியா வந்து அழுவார், திடீர்னு ஓன்னு அழுவார். அங்கே இருக்க பக்தர்கள் எல்லாமே பனைமியாவை பார்ப்பாங்க. ஏன் நீங்கள் அழுகிறீங்க அப்படின்னு பனைமியாவை கேட்பாங்க. ஷீரடியில் வாழும் சமர்த்த சாயி இன்னும் 4 மாதத்துக்கு அப்புறமா மகா சமாதி அடைய போகிறாரு, பாபா குறிப்பு கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு, அந்த மன வருத்தத்தில் நான் அழுகுறேன்னு சொல்லிட்டு பனைமியா சொல்லுவார். அப்படிப்பட்ட பனைமியாவோட புனிதமான சமாதியை தான் இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோ பதிவில் தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க. சாய்ராம் சாய்ராம். அதாவது பாபா சொன்ன குறிப்பு 9ஆம் நாள் 9ஆம் தேதி அல்லாஹ் ஏற்றின துணியை அல்லாவே அமைக்க போகிறாரு, அதாவது அல்லாவே நிறுத்த போகிறாரு பாபா சொல்லுவார். அது என்ன 9ஆம் நாள் 9ஆம் தேதி, அதாவது முஸ்லீம் காலண்டர் வழக்கம்படி பார்த்தீங்கன்னா கட்டல் கி ரேக்குன்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் பாபா வந்து இந்த குறிப்பை வந்து சொல்லி அனுப்பிச்சிருப்பார். இந்த குறிப்பை பாபா சொன்னதுக்கு அப்புறம் சரியாக 4வது மாதம் அக்டோபர் மாதம் 1918 15ஆம் தேதி புண்ணிய விஜயதசமி திதி என்று பாபா வந்து நட்பகல் கரெக்டாக 2:30க்கு பாபா தன்னுடைய சூத உடலை நீர்த்திருப்பார். பாபா மகாசமாதி அடைஞ்சிருப்பார். சைரம். அதே போல் அவுரங்காபாத்தில் இருக்கிற இந்த ஹஸ்ரத் பனேமியா தர்காவில் ஆண்களும் பெண்களும் இருபாலருமே போயிட்டு பனேமியாவை நீங்கள் வணங்கலாம். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பனேமியோட சமாதி ஆண்கள் மட்டுமே போய் வணங்க முடியும். பெண்கள் வெளியிலிருந்தே பனேமியாவை வந்து நீங்கள் வந்து வணங்க முடியும். உள்ளுக்குள்ளே பனேமியாவோட சமாதி ஆண்கள் போய் வணங்கணும்னு சொன்னால் அங்கே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு குல்லா கொடுப்பாங்க. அந்த குல்லாவை நீங்கள் போட்டுக்கணும். அந்த குல்லாவை போட்டு தான் ஆண்கள் வந்து பனைமையாவை வணங்கணும். எனக்கு பார்த்தீங்கன்னா குல்லா வந்து செட் ஆகலை, அதாவது என்னுடைய தலைக்கு செட் ஆகலை. என் கழுத்துக்கு போட்டிருக்க அந்த பச்சை துண்டை வந்து நான் வந்து தலைக்கு கட்டிக்கிட்டு பனைமையாவை வந்து வணங்கினேன். இப்போ என் கையில் வந்து ருத்ராட்ச மாலை இருக்குது பாருங்கள். இந்த ருத்ராட்ச மாலை நம்ம சாயி அவருடைய கையில் பயன்படுத்தின மாலை, சாயி சமைச்சு கொடுத்த அந்த கோழிக்கறி உண்டான பாத்திரம். கையில் இருக்க ஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பனைமியா வந்து பயன்படுத்தின புனிதமான அந்த தடியை தான் பார்க்குறீங்க. கடைசி நேரத்தில் பனைமியா பயன்படுத்தின அந்த புனிதமான தடியை தான் பார்க்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாபா பயன்படுத்தின தடியும் அதே போல் பாபா கொடுத்த அந்த பாத்திரமும் தெளிவாக நம்ம வந்து காட்டுறோம். இது பனைமியாவுடைய 5th generation அந்த தம்பி வந்து கையில் வச்சுருக்காங்க. இந்த பாத்திரத்தில் தான் பாபா கோழிக்கறி எல்லாம் சமைச்சு கொடுத்துருக்காங்க. பனைமியா பயன்படுத்தின அந்த ஸ்டிக்கு மேலே பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பாபா பயன்படுத்தின ஸ்டிக்கு. இந்த கடிகாரத்துக்கு பக்கத்தில் ஒரு ஃபோட்டோ இப்போ காட்டுற பார்த்தீங்களா, இவர் தான் பனேமியா. இவருக்குள்ள தான் பாபா வந்து அந்த குறிப்புகள்லாம் ஷிரடியிலிருந்து கொடுக்க சொல்லி ஒரு மனிதரை அமைச்சிருப்பார். அப்படிப்பட்ட பனேமியா தர்காவை தான் இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோ பதிவில் தரிசனம் பண்ணியிருக்கீங்க. சாயி சச்சரிதத்துக்கு அப்பாற்பட்ட விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம சாய் பக்தருக்காக நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பதிவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம நரசிம்ம சுவாமிஜிகள் வந்து அவருடைய புஸ்தகத்திலையும் அவர் எழுதியிருக்காரு. அதே போல் சாய் நீலா பத்திரிகைகளும் இந்த பாபாவுடைய அற்புதமான லீலை வந்து வந்திருக்கு. சாய்ராம். நம்ம சாயி சச்சரிதத்துக்கு அப்பாற்பட்ட நிறைய விஷயங்கள் பாபாவுடைய விஷயங்கள் வந்துட்டே இருக்குது. பாபா வந்து ஒரு கடல் போல், அந்த கடலில் இறங்கி நம்ம முத்து எடுக்கணும்னு சொன்னால் அது வந்து முடியாத ஒரு விஷயம். தேடல் இருந்தால் தான் இறைவனை அடைய முடியும். சச்சரிதத்துக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை இன்னைக்கு உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் சாய்ராம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர். ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயகா ராஜாதி ராஜ யோகி ராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.